ஹாய், இன்னைக்கு Dexter Academy Tamil கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்போட இலக்கணம் தான் பார்க்க போறோம். சரிங்களா? 10ஆம் வகுப்பு இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொது இலக்கணம். சரியா? இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே செய்வினை, செயற்பாட்டு வினை இதெல்லாம் வந்து பார்த்தோம் இல்லையா? ஞாபகம் இருக்கா? ஓகே. பொருள் இலக்கணம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி சார்பெழுத்துக்கள்ல அளபடை பார்த்தோம், உயிரளபடை, உற்றளபடை பார்த்தோம். சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது TNPSCல வந்து ரிப்பீட்டடா கொஸ்டின்ஸா வந்துகிட்டே இருக்கு. சரியா? இதுல என்ன கேட்க போறாங்க அப்படின்னா பொது இலக்கணம். பொது இலக்கணத்துல என்னெல்லாம் இருக்க போகுது அப்படின்னா இருதிணை, ஐந்து பால், மூவிடம் இதெல்லாம் தான் இருக்க போகுது. சரியா? வலு, வலு அமைதி, வளாநிலை இதெல்லாமே தான் கேட்க போறாங்க. சரி, இன்னைக்கு இதுல என்ன கொடுக்க போறாங்க, கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பொது இலக்கணம்னா என்னன்றதை பார்த்துடணும். சரிங்களா? இது எல்லாமே காமனா அமைகிறது. சரியா? இது 10ஆம் வகுப்பு புத்தகத்துல தான் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. லாஸ்ட் டைம் வந்து அந்த இதை பிராக்டிஸ் பண்ணீங்களா? அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் வரப்போகுது இப்ப இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தின் படி. சரி, ஓகே, இப்ப பார்ப்போம். இரு திணைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும், ஆறறிவு இருக்கக்கூடிய மக்களை வந்து என்ன சொல்றாங்க, உயர்திணை என்றும், மற்ற உயிரினங்களை உயிரற்ற பொருட்களையும், மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருட்களையும் அக்ரிணை என்றும். அக்ரிணை அப்படின்னா அல் கூட்டல் திணை. சரியா? இதுதான் வந்து அக்ரிணை அப்படின்னு சொல்றாங்க. அல்லாத திணை அப்படின்னு சொல்லி, உயர்வு அல்லாத திணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. சரியா? அதுதான் அக்ரிணை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இருதிணை என்னது? ஒண்ணு உயர்திணை, மற்றொன்று அக்ரிணை. இதுல ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? சரி, இந்த உயர்திணை அக்ரிணையை வச்சு பாலை வந்து பிரிக்கிறாங்க. சரிங்களா? 5 பால்களையும் பிரிக்கிறாங்க. சரி, நமக்கு பால் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா 5 பால் அப்படிங்கறத சொல்லணும். சரி, இப்ப 5 பால் என்னென்ன அப்படிங்கிறதா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பால் அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடலாம். பால் என்பது திணையின் உட்பிரிவு. இந்த இரு திணைன்னு சொன்னாங்களே, திணையின் உட்பிரிவு தான் பால். சரிங்களா? அதுல பால் வந்து பகுப்பு அல்லது பிரிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எத்தனை வகைப்படும் இருக்காங்க? 5 வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? சரி, உயர்திணைக்குரிய பால்கள் என்ன அப்படின்னா, சரி ஃபர்ஸ்ட் பால் எத்தனை இருக்கு அப்படின்னா 5 இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி 5 இருக்கு. சரியா? இது 5 இருக்கு. இதுல உயர்திணைக்குரிய பால்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படிங்கிறது இந்த 3 தான் உயர்திணைக்குரிய பால்கள். சரியா? இதுவே அக்ரிணைக்குரிய பால்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஒன்றன் பால், பலவின் பால். சரிங்களா? இது ரெண்டும் தான் அக்ரிணைக்குரிய பால். சரியா? இதை ரெண்டை பிரிச்சுட்டாங்களா? இதை ரெண்டா பிரிச்சோமா? உயர்திணை அக்ரிணை சொல்லி பிரிச்சோமா? உயர்திணைக்குரிய பால்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 3.
அக்ரிணைக்குரிய பால்கள் 2. சரியா? உயர்திணைக்குரிய பால் பகுப்பு அப்படின்னே கொடுத்திருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆண்பால் சொன்னோம் இல்லையா? ஆண்பால்குரிய பகுப்பு என்ன அப்படிங்கறது சொல்லியிருக்காங்க. சரியா? வீரன், அண்ணன், மருதன். வீரன், அண்ணன், மருதன் அப்படிங்கிறது எல்லாமே ஆண்பால்குரிய உயர்திணை, உயர்திணைக்குரிய பால். சரியா? அதுவே பெண் பால்குரியது மகள், அரசி, தலைவி. மகள், அரசி, தலைவி, அவள், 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 அவர்கள், அதெல்லாம். சரியா? இதெல்லாம் வரும். அவள் வரும், ரொம்ப முக்கியமானது. இது பெண் பாலுக்குரியது. அதுவே மக்கள், பெண்கள், ஆடவர், மகளிர், இதெல்லாமே எதுக்குரியது? ஆண்கள், இதெல்லாம் எதுக்குரியது? பலர்பால்குரியவை. சரியா? இது மூணா பிரிச்சுட்டாங்க. இது மூணுமே சொல்லியிருக்காங்க இங்க. வீரன், அண்ணன், மருதன் எல்லாமே ஆண்பாலுக்குரியது. மகள், அரசி, தலைவி இதெல்லாமே பெண்பாலுக்குரியது. மக்கள், பெண்கள், ஆடவர் இதெல்லாமே எதுக்குரியது? பலர்பாலுக்குரியது. சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது கொஞ்சம் முக்கியம். சரி, இதுக்கு அடுத்து அக்ரிணைக்குரிய பால் பகுப்பு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. உயர்திணைக்கு 3 சொன்னாங்களா? 3 பார்த்துட்டோம். இப்ப பார்க்க போறது அக்ரிணைக்குரிய பால் பகுப்பு. இது என்ன கொடுத்திருக்காங்க? அக்ரிணை ஒன்றனை குறிப்பது, அக்ரிணையில் ஒன்றை குறிப்பது ஒன்றன் பால். ஒன்னை மட்டும் குறிச்சா அது அப்படின்னா ஒன்றன் பால். அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது பலவின் பால் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்னை குறிச்சிச்சுன்னா ஒன்றின் பால், அதே பலவற்றை குறிச்சிச்சு அப்படின்னா பலவின் பால் அக்ரிணையில. சரியா? அப்ப யானை அப்படிங்கிறது ஒன்றன் பால். இதுவே யானைகள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது என்னது? பலவின் பால். சரியா? புறா ஒன்றன் பால். இதே புறாக்கள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது பலவின் பால். மலை அப்படிங்கிறது ஒன்றன் பால். மலைகள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது பலவின் பால். சரிங்களா? மலைகள்னு சொல்ல வராம மலை தொடர்னு கூட வரலாம். மலை தொடர்னு வந்தா அது பலவின் பால், ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அதுக்கு அடுத்து இங்க பசுக்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது என்னது? பலவின் பால். அதுவே பசுன்னு வந்துச்சு அப்படின்னா அது ஒன்றன் பால். சரியா? மலைகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. சரியா? மலைகள் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது பலவின் பால். மலைன்னு மட்டும் வந்துச்சு அப்படின்னா அது ஒன்றன் பால். சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து மூவிடம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மூவிடம் அப்படின்னா என்ன அப்படின்னா தன்னிலை, முன்னிலை, படர்க்கை அப்படின்னு சொல்லி மூணு பார்ப்போம். தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று மூன்று வகைப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சரியா? இது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். தன்னிலை அப்படிங்கிறது நாம தன்னை பத்தி சொல்றது. சரிங்களா? முன்னிலை அப்படிங்கிறது நமக்கு முன்னாடி இருக்கவங்களை பத்தி சொல்றது. படர்க்கை அப்படிங்கிறது அங்க தொலைவில் இருக்கவங்களை பத்தி சொல்றது. சரியா? இதுதான் தன்மை, முன்னிலை, படர்க்கை அப்படிங்கிறது. இத எப்படி இதுல சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத மட்டும் பார்ப்போம். சரியா? இதை இடம் இடம் வச்சு சொல்லியிருக்காங்க. இது எடுத்துக்காட்டும் கொடுத்திருக்காங்க பாத்தீங்களா?
ஓகே, இந்த எடுத்துக்காட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வச்சு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் தன்மை. இடம் வந்து தன்மை, பெயர் மற்றும் வினையை வச்சு சொல்லியிருக்காங்க. இங்க எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. இதுவே தன்மையை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்களா? தன்மை பெயர், தன்மை வினை. வினை அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு வினை அப்படின்னா காலங்காலமா பார்த்துட்டு இருக்கோம். ஒரு செயல் அல்லது ஒரு தொழிலை குறிக்கிறது தான் வந்து வினை அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். கரெக்டா? ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். தன்மை பெயர்கள். தன்மை பெயர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை பத்தி மட்டும் சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னோமா? தன்னை பத்தி மட்டும் சொல்றது அப்படின்னு சொல்லி சொன்னோம். கரெக்டா? அப்ப நான், யான், நாம், யாம் அப்படின்னு சொல்லி தன்னை பத்தி மட்டும் சொல்றது. சரிங்களா? அதுதான் தன்மை பெயர். இதுவே தன்மை வினை அப்படிங்கிறது வந்தேன். வந்தேன் அப்படிங்கிறது நான் ஒரு 4 பேர்த்து கூட சேர்ந்து வந்தேன், வந்தேன், வந்தோம், நாங்க எல்லாருமே வந்தோம் அப்படிங்கிறது. இதுதான் தன்மை வினைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்ப புரிஞ்சுச்சா? தன்னை பத்தி சொல்றதுதான் தன்மை அப்படிங்கிறது. ஓகே, அடுத்து முன்னிலை. தனக்கு முன்னாடி இருக்க ஒருத்தரை பத்தி சொல்றது. சரியா? முன்னிலை பெயர் அல்லது முன்னிலை வினை அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரியுது. முன்னிலை பெயர்கள் அல்லது முன்னிலை வினைகள் அப்படின்னு சொல்லி ரெண்டா பிரியுது. தனக்கு முன்னாடி இருக்கவங்கள நீ, நீங்கள் அப்படின்னு தானே சொல்லுவோம். நீ, நீர் அப்படின்னு தானே சொல்லுவோம். அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. முன்னிலை பெயர் என்ன சொல்றாங்க? நீ, நீர், நீவீர், நீங்கள். ஓகேயா? தனக்கு முன்னாடி இருக்க ஒரு ஆளை வந்து எப்படி சொல்லுவோம்? நீ அப்படின்னு தானே மென்ஷன் பண்ணுவோம். அதைத்தான் இங்க சொல்லியிருக்காங்க. நீ, நீர், நீவீர், நீங்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து முன்னிலை வினைகளை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, வினை அப்படின்னா என்னது? ஒரு செயல் நடந்திருக்கணும், ஒரு தொழில் நடந்திருக்கணும். சரிங்களா? அதுதான் வந்து வினைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க என்ன சொல்லியிருக்காங்க? நட, நட அப்படிங்கிறது வேர்ச்சொல். நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படிங்கிறது என்னது? முன்னிலையில இருக்கக்கூடியவர்களை சொல்றது. சரிங்களா? நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள் அப்படின்னு சொல்லி முன்னிலையில இருக்கவங்கள சொல்றது. சரிங்களா? அதுக்கு அடுத்து படற்கை. படற்கை அப்படிங்கிறது என்னன்னா கொஞ்சம் தூரத்துல இருக்கவங்கள பத்தி சொல்றது. படற்கை பெயர், படற்கை வினை அப்படின்னு சொல்லி இதுவும் ரெண்டா பிரியுது. இது கொஞ்சம் தூரத்துல அங்க இருக்க, கொஞ்சம் தூரத்துல தொலைவுல இருக்கவங்கள பத்தி சொல்றது. என்னன்னா அவன், அவள், அவர், அது, அவை, இது எல்லாமே என்னது? படற்கை பெயர். சரியா? இதுவே படற்கை வினை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு செயல் நடந்திருக்கணும். ஓகே, படற்கையில தூரத்துல இருக்கவங்கள பத்தி சொல்றது. வந்தான், சென்றாள், படித்தனர், பேசினார்கள், பறந்து மறந்தன, பறந்தது பறந்தன அப்படின்னு சொல்லி. ஓகேயா? இது எல்லாமே படற்கையை குறிக்கும். சரியா? தன்னிலை, முன்னிலை, படற்கை. அதாவது தன்னிலை அப்படிங்கிறது நான், முன்னிலை அப்படிங்கிறது எனக்கு முன்னாடி இருக்கவங்க, படற்கை அப்படிங்கிறது கொஞ்சம் தொலைவில் இருக்கவங்க. அதோட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இதை வச்சுதான் இந்த எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுல இருந்தே கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 கொஸ்டின் வரைக்கும் வரலாம். சரிங்களா? அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம், இதை படிங்க. இதுக்கு அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வலு, வளாநிலை, வலு அமைதி அப்படிங்கிறது பார்க்க போறோம். சரிங்களா? இந்த டாபிக் கொஞ்சம் முக்கியம். சரியா? இலக்கண வலுவற்ற சொற்களை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அதுல இது வரும். வலுனா என்ன, வலு அமைதினா என்ன, வளா நிலைனா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வலு அப்படின்னா என்ன அப்படின்னா இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும். சாரி, ஃபர்ஸ்ட் வந்து வளாநிலை தான் பார்க்க போறோம். இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் என்ன சொல்லியிருக்காங்க? வளாநிலை எனப்படும். அப்ப இது இலக்கண முறைப்படி கரெக்டா எழுதுறது, பேசுறதும் எழுதுறதும் என்ன அப்படின்னு இருக்காங்க? வளாநிலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது புரியுதா? ஓகே. வலு அப்படின்னா இலக்கண முறைப்படி இல்லாம பிழையோட இருக்கிறது. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் என்னது? வலு. வலு அப்படின்னா பிழைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இது TNPSC இப்படியே வலுநிலை வளாநிலை அப்படின்னே வரும். சரியா? ஓகே. இலக்கண முறைப்படி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை, இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு. சரியா? ஓகே. இதுவே வலு அமைதி அப்படின்னா என்ன? சரியா? வலு அமைதினா என்னன்னு சொல்லி பார்ப்போமா? வலு அமைதி இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும், இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது. அதாவது இலக்கண முறைப்படி அது பிழை, ஆனா இலக்கண ஆசிரியர்கள் வந்து என்ன சொல்லிக்கிறாங்க? அது பிழை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரியா? அதுதான் என்ன சொல்றாங்க? வலு அமைதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மூணு இது பார்த்திருக்கோமா? வலு, வளாநிலை, வலு அமைதி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வலுனா என்ன? இலக்கண முறைப்படியே தவறு, பேசுவதும் எழுதுவதும் தவறு, அதுதான் வலு. சரியா? இலக்கண முறைப்படி சரியாக இருக்கிறது, சரியாக பேசுவதும் எழுதுவதும் என்ன அப்படின்னா வளாநிலை. சரிங்களா? ஆனா வலு அமைதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இலக்கண முறைப்படி தவறா இருந்தாலும் இலக்கண ஆசிரியர்களால் அது சரி என ஏற்றுக்கொள்ளப்படுறதுதான் என்னது? வலு அமைதி. சரியா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வலு அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வலு அமைதியை எத்தனை பிரிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி வலுநிலை வளாநிலை இருக்கு இல்லையா, அதை பத்தி என்னங்கிறத மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம். சரியா? அதுக்கான இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள பார்த்துட்டு வந்துடலாம். சரியா? நல்லா பாத்தீங்க அப்படின்னா இது இலக்கண முறைப்படி தவறு. சரியா? இது இலக்கண முறைப்படி சரி. ஓகே, அது ஓகே. இப்ப திணை, திணைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செழியன் அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஒரு ஆண் பாலை குறிக்கும். சரியா? உயர்திணையை குறிக்கும். செழியன் வந்ததுன்னு இருக்கு, என்ன இருக்கணும்? இது தவறு தானே. உயர்திணையை குறிக்குதா? உயர்திணையை குறிக்குது. செழியன் அப்படிங்கிறது ஒரு உயர்திணை. சரியா? அவரை குறிக்கிறனால வந்ததுன்னு இருக்கு, இது தவறு. ஆனா இது என்னவா இருக்கும் அப்படின்னா செழியன் வந்தான் அப்படின்னு இருந்தா அது சரி. சரியா? அப்ப வந்ததுன்னு இருந்தா அது வலு, வளாநிலை அப்படிங்கிறது வந்தான் அப்படிங்கிறது தான் சரி. சரியா? அடுத்து பால். கண்ணகி உண்டான். கண்ணகி அப்படிங்கிறது எதை குறிக்கும்? ஒரு பெண் பாலை குறிக்கும். கரெக்டா? பெண் பாலை குறிக்கும். ஆனா இந்த இடத்துல உண்டான் அப்படின்னு சொல்லி ஆண் பாலுக்குரிய விகுதி வந்திருக்கு. ஆண் பாலுக்குரிய விகுதி வந்திருக்கு. ஆனா என்ன வந்திருக்கணும்? கண்ணகி உண்டாள் அப்படின்னு வந்திருக்கும். சரியா? அதான் வளா நிலையப்படுத்திருக்கும் கண்ணகி உண்டாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? அப்ப இதுதான் சரி, அது வலு. சரிங்களா? ஓகே. இடம், நீ வந்தாய் அப்படின்னு சொல்லி வந்திருக்கணும். ஆனா இந்த இடத்துல என்ன வந்திருக்கு? நீ வந்தேன். நீ வந்தேன்னு வர்றது கரெக்டா, இல்ல நான் வந்தேன் படற்கு, அதாவது தன்னிலையில வர்றது கரெக்டா, முன்னிலையில வர்றது கரெக்டா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீ அப்படிங்கிறது முன்னிலை. சரிங்களா? ஆனா தன்னிலையை வச்சுதான் சொல்லியிருக்கணும். நான் வந்தேன் அப்படிங்கிறது தான் கரெக்ட். அந்த இடத்துல நீ வந்தாய் அப்படின்னு சொல்லி வந்திருந்தா அது சரி. ஆனா இந்த இடத்துல வலுவா வந்திருக்கு, நீ வந்தேன் அப்படின்னு இருக்கு. அப்ப இது வந்து சரியா? சரியில்லை. அதனால இது வலு. அதுவே என்ன வந்திருக்கணும்? நீ வந்தாய் அப்படின்னு இருந்தா சரி. சரியா? நான் வந்தேன் அப்படின்னு இருந்தாலும் சரி. ஓகே. இதுக்கு அடுத்து நேற்று வருவான். இது காலம். காலம் நேற்று வருவான் இருக்குது என்னது? நேற்று வந்தான் அப்படின்னு இருக்கணும். சரியா? வந்தான் இருக்கணும். அல்லது என்ன இருக்கு? நாளை வருவான் அப்படின்னு இருக்கணும். அப்ப இதுல ஏதாவது ஒண்ணு கரெக்டா இருக்கணும். இது என்னது? அப்ப காலத்தையே தப்பா சொல்லுது. சரிங்களா? நேற்று வந்தான் இருந்தா தான் சரி, அல்லது நாளை வருவான்னு இருந்தா தான் சரி. ஆனா இந்த இடத்துல இது நேற்று வருவான் அப்படிங்கிறது தவறு. அப்ப இது என்னது? வலு. சரியா? ஆனா என்ன வந்திருக்கணும்? நேற்று வந்தான் அப்படிங்கிறதா சரி, அல்லது நாளை வருவான் அப்படின்னு இருந்தா சரி. ஓகேயா? ஓகே. அடுத்து வினா. ஒரு விரலை காட்டி சிறியதா சிறியதா பெரியதா என்று கேட்டல். எப்படி இந்த ஒரு விரலை காட்டிட்டு இது சிறியதா பெரியதான்னு கேட்கறது கரெக்டா? தவறு தானே. ஏதாவது அதை கம்பேர் பண்ற மாதிரி ரெண்டு விரலை காட்டி இது சிறியதா பெரியதான்னு கேட்டாதான் சரி. ஒரு விரலை காட்டி கேட்டா அது சரியா? இல்ல இல்ல, தவறு தானே. அதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. வினா, வினா வலு இது சரியா? ஒரு விரலை காட்டி சிறியதா பெரியதா என்று கேட்டல் அப்படிங்கிறது வலு. அதுவே இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல் இது சரி, வளாநிலை. இது புரியுதா? ஓகே. அடுத்து கண்ணன் எங்கே இருக்கிறான் என்ற வினாவிற்கு கண்ணாடி பையுக்குள் இருக்கிறான் என்று விடையளித்தல். எப்படி வந்து கண்ணன் வந்து கண்ணாடி பைக்குள்ள இருக்க முடியும்? முடியாது இல்லையா? அப்ப இது என்னது? விடை வலு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது விடை வலு. இதுக்கான சரியானது என்ன அப்படின்னா கண்ணன் எங்கே இருக்கிறான் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டில் இருக்கிறான்ங்கிறது தான் சரியான விடை. அப்ப இப்படி இப்படி வந்துச்சு அப்படின்னா வளாநிலை, அப்படி வந்துச்சுன்னா விடை வலு. சரிங்களா? அடுத்து மரபு. தென்னை மரங்களில் உள்ள பகுதியை தென்னை தோட்டம் என்று கூறுதல். தென்னை தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? தென்னன் தோப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா? இது மரபு வலு. தென்னன் தோட்டம் அப்படிங்கிறது மரபு வலு. தென்னன் தோப்பு அப்படிங்கிறது தான் மரபு வளாநிலை. சரிங்களா? நான் மரபு நிலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து புக்ல வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு, அது எல்லாத்தையுமே ஃபுல்லாவே பார்ப்போம். சரியா? அடுத்த கிளாஸ்ல கூட நான் அது ஃபுல்லாவே எடுத்து வைக்கிறேன், எல்லாமே ஃபுல்லாவே பார்ப்போம். அதுல இருந்து கிட்டத்தட்ட 3ல இருந்து 4 கொஸ்டின்ஸ் வரைக்கும் வந்துட்டு இருக்கு. சரியா? அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ அதனால அதுவும் பார்ப்போம். தென்னை மரங்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை வந்து என்னன்னு சொல்லி சொல்லணும்? தென்னன் தோப்பு அப்படின்னு தான் சொல்லணும். தென்னன் தோட்டம் அப்படிங்கிறது தவறு. அப்ப இது வந்து வலு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை வந்து தென்னன் தோப்பு அப்படின்னு சொல்றதுதான் சரி. ஓகேயா? இப்ப வலுனா என்ன, வளா நிலைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாச்சு. இப்ப பார்க்க போறது என்ன அப்படின்னா வலு அமைதி. வலு அமைதினா என்னன்னு சொல்லி பார்த்தோம். இலக்கண முறைப்படி அது தவறு, ஆனா இலக்கண ஆசிரியர்களால் அது வந்து சரி என ஏற்றுக்கொள்ளப்படுறது. சரிங்களா? இது எத்தனையா பிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திணை வலு அமைதி, பால் வலு அமைதி, இட வலு அமைதி, கால வலு அமைதி, மரபு வலு அமைதி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. சரியா? சரி, இப்ப இதை நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். திணை வலு அமைதி. திணை அப்படின்னா என்னது? உயர்திணை அக்ரிணை. சரியா? உயர்திணை அக்ரிணை. ஃபர்ஸ்ட் இருக்க ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருவோம். என் அம்மா வந்தால். சரி, என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்லி எதை கூறுறாங்க? மாட்டை பார்த்து கூறுவது திணை வலு அமைதி.
சரியா? அப்ப என் அம்மை வந்தால் அப்படிங்கிறது மாட்டை பார்த்து, அதாவது ஒரு அக்ரிணை பொருள் தானே அது, மாடு அப்படிங்கிறது அக்ரிணை பொருள். சரியா? அத வந்து என்ன சொல்லியிருக்காங்க? என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது, அதாவது உயர்திணை பொருளை அக்ரிணை பொருளா சொல்றது. அது இலக்கண முறைப்படி தவறு. ஆனா இலக்கண ஆசிரியர்களா செல்லமா கூப்பிடுறதுனால அது சரி அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரியா? அதுவே வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு நாய், நம்ம வீட்டுல வந்து செல்ல பிராணி நாய் வளர்ப்போம். அதை வந்து வா செல்லம் வா தங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வச்சு அழைப்போம் இல்லையா? அதுவும் இலக்கண முறைப்படி தவறு. ஆனா அது சரியா எடுத்துக்கிறாங்க இந்த இடத்துல. சரியா? அதை தான் சொல்றாங்க. சரியா? இது திணை வள அமைதி. இங்கு உவப்பின் காரணமாக, மாட உவப்பின் காரணமாக என்ன சொல்றாங்க? அக்ரிணியை உயர்திணையாக கொள்ளப்படுகிறது. சரியா? அக்ரிணை வந்து உயர்திணையாக கொள்ளப்படுது. அப்ப இது வந்து திணை வலு அமைதி. அது என்ன சொல்லியிருக்காங்க? அக்ரிணை பொருளை வந்து உயர்திணையா வந்து சொல்றது. என் அம்மை வந்தால் அப்படின்னு சொல்லி மாட்ட சொல்றது. சரியா? புரிஞ்சா? ஓகே. அடுத்து பால் வலு அமைதி. பால் வலு அமைதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஆண் பாலை பெண் பாலா சொல்றது, இல்ல பெண் பாலை வந்து ஆண் பாலா சொல்றது. சரியா? அதாவது என்னன்னா, வாடா ராசா வாடா கண்ணா என்று மகளை பார்த்து, மகள் அப்படிங்கிறது என்ன ஆகுது? ஒரு பெண் பால். கரெக்டா? பெண் பாலை பார்த்து தாய் அழைப்பது, இது பால் வலு அமைதி. உவப்பின் காரணமா இதுவும் சொல்றாங்க. சரியா? இங்கு உவப்பின் காரணமாக பெண் பாலை ஆண் பாலாக கொள்ளப்படுகிறது. உவப்பின் காரணமாக ஒரு பெண் பால் ஆண் பாலாக கொள்ளப்படுகிறது. சரியா? இதுதான் பால் வலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து இட வலு அமைதி. இட வலு அமைதி அப்படின்னா தன்னிலை இருக்கிறது, தன்னிலையில இருக்கிறத வந்து படர்க்கையாகவும், படர்க்கையில இருக்கிறத முன்னிலையாகவும், முன்னிலையில இருக்கிறத தன்னிலையாகவும் சொல்றது. சரியா? மாத்தி சொல்லிக்கிறது. அதாவது இதைத்தான் அந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாறன் என்பவன் தன்னை பற்றி பிறரிடம் கூறும் பொழுது இந்த மாறன் ஒரு நாளும், இந்த மாறன் ஒரு நாளும் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். சரியா? இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மை இடத்தை படர்க்கை இடத்துல கூறுறது. சரியா? இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். அதாவது மாறன் அப்படிங்கிறவன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். அவரை பத்தியே அவரே பெருமையா சொல்றது. எப்படி? தன்மை இடத்தை வந்து படர்க்கை இடமா வச்சு சொல்றது. அதைத்தான் அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இடவலு அமைதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த அப்ப என்ன சொல்லியிருக்கணும்? மாறன் வந்து பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லி அவன் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்றதுதான் கரெக்ட், படர்க்கை இடத்துல சொல்றது. ஆனா இந்த மாறன் சொல்லி அவர் அவரே வந்து சொல்லிக்கிறது தான் வந்து தன்மை இடத்துல இருக்கிறத வந்து படர்க்கை இடத்துல சொல்றது. சரியா? இதுதான் இடவலு அமைதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து கால வலு அமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா என்ன வந்திருக்கணும்? குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருவார். சரியா? வருவார் அப்படின்னு தான் இருக்கணும். ஆனா என்னவா இருக்கு? வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதனால இதை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது எதனால சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவர் வர்றது ஒரு கன்ஃபார்மான ஒரு செய்தி. தொடரில் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். அவ்வாறு அமையவில்லை என்றாலும் நாளை நாம் பிழையாக கருதுவதில்லை. ஏனெனில் அவர் வருவது உறுதித்தன்மையை நோக்கி, உறுதித்தன்மை, அவர் கண்டிப்பா வராரு அப்படிங்கறனால வருகிறார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்டோட சொல்றோம். இது என்னது? இலக்கண முறைப்படி தவறு. ஆனா இலக்கண ஆசிரியர்களால் இது வந்து சரி என ஏற்றுக்கொள்ளப்படுது. கால வலு அமைதி. சரிங்களா? ஓகே. அடுத்து மரபு வலு அமைதி. அடுத்து பார்க்க போறது மரபு வலு அமைதி. இந்த மரபு வலு அமைதியை பொறுத்த வரைக்கும் நம்ம இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்கு. சரியா? இதுல முக்கியமா இப்ப இதுல இருக்கிறது மட்டும் பாத்துக்கலாம், இல்ல டீடைல்டா அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னது யார் அப்படின்னா பாரதியார். குயில் வந்து கத்துமா கூவுமா? இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும்? கூவும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். சரியா? குயில் வந்து கூவும். சரியா? ஆனா இந்த இடத்துல என்னன்னா கத்தும் அப்படின்னு சொல்லி இது மரபா சொல்லியிருக்காங்க. சரியா? என்னது? குயில் கூவுங்கிறதா கரெக்ட். ஆனா இந்த கத்தும் அப்படிங்கிறது என்னது? மரபு பிழை. சரியா? குயில் கூவும் என்பதை மரபு, குயில் கத்தும் என்பது மரபு வலு ஆகும். இங்கு கவிதையில் இடம்பெற்றிருப்பதால் இது மரபு வலு அமைதியாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சரியா? இது மரபு வலு அமைதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சரி, ஓகே. இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்ன அப்படிங்கிறது ஃபுல்லாவே பார்த்திருக்கோம், தெரியும். பொது இலக்கணம் அப்படிங்கிற டாபிக்ல நம்ம திணை பால் இடம், திணை பால் இடம் பார்த்துட்டு வலு வலு வளாநிலை வலு அமைதி அப்படிங்கிற டாபிக் எல்லாமே பார்த்திருக்கோம். சரியா? இதை வச்சு என்ன அப்படின்னா கற்பவை கற்றபின் அப்படிங்கிறதுல வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். சரியா? இந்த கொஸ்டின்ஸை வந்து சால்வ் பண்ணுங்க. சரியா? புக்ல பின்னாடி கற்பவை கற்றபின் அப்படின்னு சொல்லி இருக்கும். இதுல கொஸ்டின் சால்வ் பண்ணுங்க. அதுக்கு கீழே வந்து என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திறன் அறிவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இதையும் சால்வ் பண்ணுங்க. சரிங்களா? இதையும் சால்வ் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு இதை பத்தி படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? புக் பேக்ல இருந்து வரக்கூடிய கொஸ்டினா இருந்துச்சு அப்படின்னா நமக்கு ஈஸியா படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். TNPSC இருந்து மேக்சிமம் வந்து என்ன கேக்குறாங்க? புக் பேக்ல இருந்து தான் அதிகமா கேக்குறாங்க. அப்ப புக் பேக் ரொம்ப முக்கியம் தானே. சரியா? அதனால புக் பேக்ல இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸையும் நம்ம சால்வ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருக்கக்கூடிய திறன் அறிவுமையும் கற்பவை கற்றபின் அப்படிங்கிற இந்த ரெண்டு டாபிக்கே வந்து நீங்க வந்து கொஸ்டின்ஸா சால்வ் பண்ணுங்க. இதுல ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து கமெண்ட்ல போடுங்க. நம்ம இங்க டைரக்டா இங்க கிளாஸ்ல வந்து சால்வ் பண்ணுவோம். சரிங்களா? டவுட் இருந்துச்சுன்னா போடுங்க, கிளாஸ்ல சால்வ் பண்ணுவோம். ஓகேயா? சரி, இந்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போட்டுக்கோங்க. இது மட்டும் இல்லாம இந்த கிளாஸ் வந்து டைரக்டா நீங்க ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வகுப்புலையும் வந்து நீங்க பயன்படலாம். சரிங்களா? அதுக்கான வழிமுறை என்ன அப்படின்னா Dexter Academy யோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதன் மூலயமா நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி இல்லைன்னா கூட Dexter Academy யோட புக்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு, அதையும் வந்து நீங்க வாங்கி பயன்பெற்றுக்கலாம். சரிங்களா? மேக்ஸிமம் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா டைரக்டா நம்ம வந்து ஏதாவது டவுட் அப்படின்னா டைரக்டா அந்த பேசி என்னன்னு சொல்லி கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? சப்போஸ் இல்ல இந்த இப்போ இன்னைக்கு நடந்த டாபிக்ல எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க டைரக்டா வந்து கமெண்ட்ல போடுங்க. அடுத்த கிளாஸ்ல வந்து அதை கிளியர் பண்றதுக்கு பார்ப்போம். Okay, thank you.